யாழ்ப்பாணத்தில் இன்று காலை மிகுந்த ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றது. பருத்தித்துறை நகரில் என்னென்னு சொன்னால், கடல்ல இருந்து திடீரென்று வெள்ளை வெள்ளையாக பெரிய அளவு நுரைகள் வர ஆரம்பித்தது. அப்போ மக்கள் வந்து பயந்துட்டோம், ஒருவேளை சுனாமியினுடைய அறிகுறியான்னு சொல்லி. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் பெறுமதியான குஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தம்பதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலதிக விவரங்களை பார்க்கலாம். அமெரிக்காவில் இருந்து இரண்டு ராட்சச விமானங்கள் உதவி பொருட்களையும் அமெரிக்க மீட்பு குழுவினரையும் ஏற்றியவாறு இலங்கையை வந்தடைந்திருக்கிறது. அது குறித்த மேலதிக விவரங்களையும், அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போடப்போவதாக சொல்லியிருக்கின்றார் உதய கம்மன்பில. ரெண்டு நிபந்தனைகளையும் அவர் விதித்திருக்கின்றார். அது குறித்தும் பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் சொன்ன ஒரு கருத்து இப்பொழுது பரவலான கவனத்தை பெற்றிருக்கிறது. அவர் பாராளுமன்றத்தில் என்ன சொன்னார் என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் இன்றைக்கு காலம ஒரு ஒன்பதரை மணி போல திடீரென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல்ல இருந்து வெள்ளை வெள்ளையா அப்படியே நுரைகள் வந்து ஏராளமாக கரை நோக்கி வர ஆரம்பித்தது. அதை பார்த்துட்டு மக்கள் வந்து மிகவும் பயந்து போனதாக சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கடல்ல வந்து எந்த மாற்றம் நடந்தாலும் இப்போ வந்து சுனாமியை தான் சந்தேகப்பட வேண்டி கிடக்குது. என்றைக்கு சுனாமி வந்து அடிச்சதோ அண்டையிலிருந்து மக்களோட மனங்களில் வந்து அந்த சுனாமி சம்பந்தமான பயம் வந்து இன்னுமே போகல. அப்போ இது ஒரு சுனாமிக்கான அறிகுறியா, என்ன நடந்ததுன்னு தெரியல. ஒரு பக்கம் கடற்கரை நோக்கி கொஞ்சம் மக்கள் போயிட்டு பார்த்து அதை ஆர்வமாக வீடியோக்கள் போட்டோக்கள் எடுத்தது தான். அதே நேரம் வந்து மக்கள் மிகவும் பயந்து போயிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன் திடீரென்று இவ்வளவு பெருந்தொகையான வந்து நுரைகள் வந்து கரை நோக்கி வந்து சொல்லி, பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய இறங்குதுறை இருக்குதானே, அந்த இறங்குதுறை பகுதியில் தான் இந்த நுரைகள் வந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ இதுக்கு என்ன காரணம் என்று தெரியாமல் மக்கள் மத்தியில் வந்து ஒரு குழப்பம் இருந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில காரணங்கள் சொல்லப்படுது. இந்த மாதிரி திடீரென்று கடலில் வந்து நுரைகள் வாரத்துக்கு ஒன்று வந்து கடும் காற்று, நிறைய காற்று வந்து கடலில் அடிக்கக்குள்ள வந்து அது வந்து இந்த அலைகள் எல்லாம் சேர்ந்து அடிச்சு அடிச்சு அப்படி அந்த நுரை வந்து ஃபோம் ஆகும். அதுதான் கரை நோக்கி வந்திருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஒன்று கடும் காற்று. ரெண்டாவது வந்து வெள்ள நீர் வந்து இப்போ நாட்டில் வந்து சரியான மழை தானே, அப்போ மழை பெய்ய பெய்ய எல்லா வெள்ள நீரும் வந்து கடலுக்கு நோக்கித்தானே போகும். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஏராளமான கனிம பொருட்கள், ரசாயனங்கள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு தானே கொண்டே கடலில் சேர்க்கும். அப்போ எதிர்பாராத பொருட்கள் வந்து கடலில் வந்து கலக்கைக்குள்ள, கடல் தண்ணியில் வந்து கலக்கைக்குள்ள இந்த மாதிரியான நுரைகள் ஏற்படும் என்று சொல்லி ரெண்டாவது வாய்ப்பு சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு வாய்ப்பு சொல்லப்படுது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் இந்த சீ பெட் என்று சொல்லுவோம், கடல் படுக்கை என்று சொல்லி. அந்த கடல் படுக்கை பகுதி வந்து எப்பவுமே ஒரு அமைதியாக இருக்கும். அது ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணப்பட்ட கடும் காற்று காரணமாகவோ அல்லது ஏதாவது அலைகள் காரணமாகவோ அது தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டால், டிஸ்டர்ப் பண்ணப்பட்டால் அது கூட இந்த மாதிரியான நுரைகளை வந்து உருவாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே பருத்தித்துறை கடல் பகுதியில் இன்றைக்கு இந்த நுரை ஏற்பட்டதுக்கு சரியான காரணம் இன்னமும் தெரியல, இனித்தான் அது தெரிய வரும். இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில வந்து ஒரு அச்சமான நிலைமை பரவி இருந்தது. ஒருவேளை சுனாமிக்கான அறிகுறியோ என்று சொல்லி மக்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டதாக சொல்லப்படுது.
அமெரிக்காவிலிருந்து இரண்டு பிரம்மாண்டமான விமானங்களில் நிவாரணப் பொருட்களும் மற்றது இடர் மீட்பு குழுவினரும் இன்று இலங்கையை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இரண்டு பிரம்மாண்டமான விமானங்கள், இவர்களை வந்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்கள் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து வரவேற்றிருக்கின்றார். ஏற்கனவே வாக்குறுதி வழங்கப்பட்டதன்படி இந்த நிவாரணப் பொருட்களும் மீட்புக் குழுவினரும் வந்திருக்கிறார்கள். அதாவது அமெரிக்க இராணுவத்தைச் சேர்ந்த சீருடையுடன் வந்திருக்கிறார்கள் அமெரிக்க இராணுவத்தினர் மீட்புக் குழுவினர். இவர்கள் வந்த விமானம் வந்து சி நூற்றி முப்பது ஜே என்று சொல்லப்படுற பிரம்மாண்டமான இரண்டு விமானங்கள். இவர்கள் வந்த படையினர் பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய இந்தோ பசிபிக் கட்டளை பீடம் என்று இருக்குது. அந்த கட்டளை பீடத்தைச் சேர்ந்த முப்பத்தாறாவது படையணியைச் சேர்ந்த, அதாவது எதிர்பாராத நேரங்களில் ஏற்படுகின்ற ஆபத்துக்களை சமாளிக்கக்கூடிய அந்த படைப்பிரிவைச் சேர்ந்த முப்பத்தாறாவது படையணியினுடைய வீரர்கள் தான் இன்றைக்கு இலங்கைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் ஏராளமான நிவாரணப் பொருட்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இவர்கள் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள் என சொல்லப்படுகிறது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வேளையில் இருபத்தைந்து கோடி ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியுடைய குஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, மாலத்தீவு இருக்குதானே, மாலத்தீவினுடைய மாலே விமான நிலையம் இருக்குதானே, அங்கிருந்து ஒரு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று கொழும்புக்கு வந்திருக்கு கட்டுநாயக்கால. அதுல ஒரு தம்பதியினர் வந்திருக்கணும், கணவன் மனைவி. மனைவிக்கு வந்து இருபத்தொரு வயசாம், கணவனுக்கு வந்து முப்பது வயசாம். ரெண்டு பேரும் மாலத்தீவுக்கு போனோமா, நல்ல வடிவா சுத்தி பார்த்தோமா வந்தமான் இருக்காமல் விரைக்குள்ள என்ன செய்திருக்கணும்னு சொன்னா குஸ் போதைப் பொருட்களை காவி கொண்டு வந்திருக்கணும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தொரு கிலோவும் அஞ்சூற்றி எண்பத்தி ரெண்டு கிராமும். சரிதானே? அதனுடைய மொத்த பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தைந்து கோடியே எண்பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாவாம். அவ்வளவு பெறுமதியான குஸ் போதைப் பொருட்களை என்ன செய்திருக்கணும்னு சொன்னா இவ்வளவு போதைப் பொருட்களையும் இருபத்தி நான்கு பார்சல்களாக பொதிகளாக எல்லாம் பேக் பண்ணி வடிவாலாம் ஒட்டி போட்டு அதை சூட்கேஸுக்குள்ளே வச்சு கொண்டு வந்திருக்கணும். அவ்வளோ பெரிய அறிவாளிகள். நாங்கள் பொதுவாக கேள்விப்படுவோம், இந்த விமான நிலையத்தில் வந்து போதைப் பொருள் கடத்துறாக்கள் வந்து ஒரு கொஞ்சம் போதைப் பொருட்களை வந்து எங்கேயாவது உடுப்புக்குள்ளே மறைச்சி வச்சு கொண்டு வாரது, அல்லது சூட்கேஸ் அடியில் எங்கேயாவது மறைச்சி வச்சு கொண்டு வாரது, சில பேர் விழுங்கி போட்டு வயிற்றுக்குள்ளே கொண்டு வாரது, இந்த மாதிரியும் கொண்டு வரவே தானே. இதுகளை தான் நாங்கள் பொதுவாக கேள்விப்படுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான துணிச்சலான ஆக்கள் போகிறதுக்கு இவ்வளவு இருபத்தொரு கிலோ அஞ்சூறு கிராம் போதைப் பொருட்களை யாராவது சூட்கேஸுக்குள்ளே கொண்டு வருவீனமா? அதுவும் இருபத்தஞ்சு கோடி எண்பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. உடனே போலீஸ் வந்து ஆக்களை பிடிச்சிட்டுது. பிடிச்சி இப்போ நீதிமன்றத்தில் கொண்டே முற்படுத்தப்பட போயினமா. இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து களுத்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நாங்கள் செய்திகளில் வந்து அடிக்கடி ஒரு வசனம் சொல்கிறோம். நாங்கள் கொஞ்சம் பேருக்கு வந்து நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது, செய்திகளும் பார்க்குறேல, ஊர் உலகத்தில் என்ன நடக்குன்னு சொல்லி அறிஞ்சு கொள்றதும் இல்லை. இங்கே எவ்வளவு கடுமையான கட்டுப்பாடுகள், எவ்வளவு சோதனைகள் நடக்குது, அரசாங்கம் போதைப் பொருளுக்கு எதிராக எவ்வளவு இறுக்கமாக இருக்குன்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது. சும்மா அடிச்சு பிச்சு கொண்டு வர வேண்டிய சூக்கேஸில் தூக்கி போட்டு வச்சுக்கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் காசும் இல்லை, ஒன்றும் இல்லை, கடைசியாக போய் ஜெயிலுக்குள்ளே இருக்க போயிடும்.
பேரிடர் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. இறுதியாக வெளிவந்த அறிக்கைகளின்படி அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேவேளையில் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி தொண்ணூறாக குறைவடைந்திருக்கின்றது. அதேவேளையில் இருபத்தொரு லட்சம் மக்கள் இதிலே பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி அஞ்சூற்றி பதினேழு எனவும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை எழுபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தாறு எனவும் சொல்லப்படுகின்றது. இந்த உயிரிழந்த அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் இருக்கிறது தானே, அதுல வந்து அதிகளவான உயிரிழப்புகள் எந்த மாவட்டத்தில் பதிவாகி இருக்குன்னு சொன்னா கண்டி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. கண்டியில வந்து மொத்தமாக இருநூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் எண்பத்தொரு பேர் இன்னமும் காணாமல் போயிருக்கின்றார்கள். உதய கம்மன்பில சொல்லியிருக்கிறார், அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போட போறாராம். பொதுநல வழக்கு என்ற பெயர்ல வந்து வழக்கு போட போறாராம். ஏன் சொல்லுங்க பாப்போம், அவர் சட்டத்தரணி தானே, அப்ப அவருக்கு அந்த சட்ட நுணுக்கங்கள் தெரியும், என்னத்துக்கு எப்படி வழக்கு போடணும், எதுக்குள்ளால போடணும் என்று சொல்லி. எனவே பொதுநல வழக்கு என்று சொல்லி ஒரு வழக்கு கொண்ட போட போறாராம் அரசாங்கத்துக்கு எதிராக. ஏன் அந்த வழக்கு என்று சொன்னா, அரசாங்கம் வந்து இந்த எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டது, காலநிலை சம்பந்தமாக மண் சரிவு சம்பந்தமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அந்த எச்சரிக்கையை வந்து கண்ணும் காணாமல் விட்டுட்டுது, கணக்கெடுக்காம விட்டுட்டுன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மேல வழக்கு போட போறாராம். அதுக்கு வந்து ரெண்டு நிபந்தனைகள் விதிச்சு வச்சுக்கிறார். அந்த ரெண்டு நிபந்தனைகளையும் அரசாங்கம் நிறைவேற்றாட்டித்தான் இந்த வழக்கு போடுவார் என்று சொல்லி சொல்லியிருக்கார். முதலாவது நிபந்தனை என்னன்னு சொன்னா, பெலவத்தையில் இருக்கும் காசு வந்து மக்களுக்கு கொடுக்கப்படணும் என்று சொல்லி. பெலவத்தையில வந்து நிறைய காசு இருக்கா, எக்கச்சக்கமான. பெலவத்தை என்ன உங்களுக்கு என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். ஜேவிபியினுடைய ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு தானே, தலைமை காரியாலயம், அது இருக்கிற இடம் தான் பெலவத்தை. எனவே பெலவத்தையில வந்து எக்கச்சக்கமான காசு இருக்காம், அவ்வளோ காசையும் மக்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லி சொல்லியிருக்காரு முதலாவது. ரெண்டாவது வந்து சகல அமைச்சர்கள் மாறும் தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசு, அதாவது அமைச்சர்களுக்கு காசு ஒதுக்குறது தானே அமைச்சுக்குன்னு சொல்லி, அந்த காசு எல்லாத்தையும் வந்து மக்களுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இந்த ரெண்டையும் அரசாங்கம் செய்ய தவறுமாக இருந்தால் பொதுநல வழக்கு போட்டு அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்று சொல்லி உதய கம்மன்பில வந்து சொல்லியிருக்கார். இந்த பெலவத்த காசோ அல்லது அமைச்சர்களின் காசோ பெரிய விஷயமே இல்லை, அதை விட கூட காசை வந்து இப்ப அரசாங்கம் ஒதுக்கி இருக்குது மக்களுக்கு, அது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே உதய கம்மன்பிலக்கு இப்போ என்ன தேவை, நானும் இங்கே இருக்கிறேன், உதய கம்மன்பில என்ற ஒரு ஆள் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி கிடைக்கிற காட்டத்தானே வேணும், ஊடகங்களுக்கு வந்து ஏதாவது சொல்லத்தானே வேணும். அதனால இப்படி சொல்லிப்பார் நினைக்கிறேன். இப்போ அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போகிறது ஒரு பக்கம் கிடக்கட்டும், பிள்ளையானுக்காக நீங்கள் வாதாடினீங்க தானே, அவற்றை லோயர் தானே நீங்கள், முதல்ல அவரை வெளியில் எடுங்க பார்ப்போம். உங்களுக்கு திறமை இருந்தால் வாதாடி அவரை முதல்ல வெளியில் எடுங்கோ, பிறகு அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போடுங்க, ஓம் தானே. நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை. எனவே இந்த நான்கு மாவட்டங்களையும் சேர்ந்த மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். மாவட்டத்தினுடைய சகல பகுதிகளும் இல்லை, தெரிவு செய்யப்பட்ட சில பகுதிகள் மட்டும்தான். உதாரணமாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கண்டி மாவட்டத்தினுடைய பகுதிகள். எனவே கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது, மிகவும் அவதானமாக இருக்கணும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து கேகாலை மாவட்டத்தினுடைய பகுதிகள்.
இந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். அதே போல குருநாகல் மாவட்டத்தினுடைய பகுதிகள் இவை. என்னென்னு சொன்னால் இந்த இடங்களினுடைய பட்டியல் வந்து சில பல வேகமாக போய்கொண்டிருக்கும். எனவே வந்து நீங்கள் காணொலியை வந்து நிறுத்தி நிறுத்தி இந்த இடங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது குருநாகல் மாவட்டத்தினுடைய பகுதிகள். அதே போல மாத்தளை மாவட்டத்தினுடைய சில பகுதிகள். இந்தந்த பகுதிகளில் வந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நான்கு மாவட்டங்களையும் சேர்ந்த மக்கள், அதாவது கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றது மாத்தளை, இந்த நான்கு மாவட்டங்களையும் சேர்ந்த மக்கள் மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த அவதானத்துடன் இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.